மரியே வாழ்க. பொது காலம் ஆண்டின் இரண்டாம் ஞாயிறு. இன்றைய நற்செய்தி வாசகங்கள். எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி ஐந்து முடிய. கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னிரண்டு, இறை வார்த்தைகள் நான்கு தொடங்கி பதினொன்று முடிய. யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி பன்னிரண்டு முடிய. திருப்பலி முன்னுரை. இறைமகன் இயேசுவின் அன்பிற்கு இனியவர்களே, அன்பு வாழ்த்துக்கள். இன்று ஆண்டின் இரண்டாம் ஞாயிறு. இயேசுவின் முதல் புதுமை. அவரின் பொது வாழ்வில் அன்னை மரியாளின் கரிசனை அன்பால் ஒரு இனிய சுவையாக புதுமையுடன் வெளிப்படுகிறார். அடுத்தவரின் துயரம் அறிந்த அன்னையாக அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அழைக்கின்றார். ஆம், அன்னையின் அழைப்போடு இயேசுவும் தன் பொது வாழ்வை தொடங்குவதாக இந்த நிகழ்வு அமைகிறது. வெறும் தண்ணீரை குணம் மனம் இல்லாத தண்ணீரை ரசமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தோடு செய்கிறார். இயேசுவின் வருகைக்கு சோகத்தை இன்பமாக மாற்றுகிறது. நம் உப்பு சப்பற்ற வாழ்வை இயேசுவிடம் ஒப்படைத்தால் மட்டுமே போதும். அவை ரசனையுள்ள வாழ்வாக, மகிழ்ச்சி நிறைந்த, குறிக்கோள் நிறைந்த வாழ்வாக மாற்றுவார். இயேசு வந்தால் நம் வாழ்க்கை நிச்சய மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய திருப்பலி கொண்டாட்டத்தில் நிறைவாக கலந்து கொண்டு மன்றாடுவோம். யூபிலி ஆண்டின் மாற்றத்தை காண்போம் வாரீர். முதல் வாசகம் முன்னுரை. சீயோன் கடவுள் வாழும் உறைவிடம். எனவே அதன் மீட்பும் வெற்றியும் மீட்பின் செயல்கள் அனைத்தும் வெளிப்படும் வரை கடவுளின் மௌனம் வெளிப்படுகின்றது. அந்த மீட்பினால் வரும் மகிழ்ச்சியை பிற இனத்தார் மன்னர் அனைவரும் காண்பது பற்றியும் கடவுளின் திருக்கரத்தில் மணி மகுடமாய் விளங்குவது பற்றி ஒரு நாளும் கைவிடப்பட்ட நிலையால் இருக்கப் போவதில்லை என நலம் நல்கும் நம்பிக்கையின் வாக்குறுதியை தரும் முதல் வாசகமான எசாயாவின் இறை வார்த்தைகளுக்கு கவனமுடன் செவிமடுப்போம். பதிலுரை பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று இரண்டு, ரெண்டிலிருந்து மூணு, ஏழு தொடங்கி எட்டு, ஒன்பது தொடங்கி பத்து. பல்லவி. அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். இரண்டாம் வாசகம் முன்னுரை. இறைவன் தம் மகன் இயேசு வழியாக புது யுகம் ஒன்று நம் மத்தியில் புலரச் செய்கிறார். அவர் தூய ஆவியின் கொடைகளால் நம்மை நிரப்புகிறார். அவைகள் வலு குறைந்த நமக்கு வலியூட்டு வலிமையூட்டுகின்றன, நம்பிக்கை தருகின்றன. பல்வேறு அருங்கொடைகளை தூய ஆவி வழங்குவது வளர்ச்சியாகவே. எனவே இவ்வார்த்தைகளை பெறும் எவரும் இருமாப்பு கொள்ளவோ தம்மை தாமே உயர்ந்தவர்களாக கருதவோ கூடாது என்ற இன்றைய இரண்டாம் வாசகத்தில் வெளிப்படுத்தப்படும் கருத்துக்களை கவனமுடன் மனம் திறந்து கேட்போம். நம்பிக்கையாளர்களின் மன்றாட்டு.
முதல் மன்றாட்டு. உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய் என்று கூறிய இறைவா, கிறிஸ்துவை தலைவராக கொண்டு எங்களை வழிநடத்தக்கூடிய திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் மற்றும் இறைமக்கள் உம்முடைய அரவணைப்பிலும் அன்பில் நிலைத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கிட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. கைவிடப்பட்டவர்கள் என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய், எப்சிபா என்று அழைக்கப்படுவாய் என்று உரைத்த இறைவா, கைவிடப்பட்ட கைம்பெண்களையும் ஆண்களையும் குழந்தை பெற்றோர்களையும் முதியோர்களையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களின் வாழ்வில் நிம்மதியும் மன நிறைவையும் ஆதரவையும் தந்து நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டிய வரங்களை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. உன் பணியை செய்ய நீரே தேர்ந்தெடுத்த அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், குருக்கள் நம்முடைய பணியின் சிறப்பையும் கடமையும் உணர்ந்தவர்களாக உமக்கு உகந்தவர்களாகவும் இறை மக்களுக்கு முன் மாதிரியான வாழ்க்கை வாழவும் தேவையான வரங்களையும் தூய் ஆவியின் கொடைகளையும் நீர் நிறைவாக பொழிய வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை பற்றி எடுத்துரைப்பர் என்று உரைத்த எம் இறைவா, படித்து கொண்டிருக்கும் இளையோர்கள் மற்றும் படித்து முடித்து வேலைக்காக தேர்வு எழுதி கொண்டிருக்கும் பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் எதிர்காலம் சிறந்து உம்முடைய மேன்மையை பிற இனத்தார் பார்க்க வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. இளம் பருவத்தில் உன்னை படைத்தவரை நினை என்றுரைத்த எம் இறைவா, எம் இளைய சமுதாயத்தை உம் பாதம் சமர்ப்பிக்கிறோம். அவர்கள் தங்கள் வாழ்வில் உம்மை பின்பற்றி வாழவும் அவர்கள் உலக மாயை தீய நாட்டங்களையும் விட்டு விலகவும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக வாழ வேண்டிய வரத்தை நீர் நிறைவாக தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே ஆராதனை.